வணக்கம். ஓம் ஸ்ரீ முக்குருணி கணபதியே துணை. நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி பற்றி பேச போகிறோம். இன்றைய நாள், அதாவது ஆகஸ்ட் 22, 2024, மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளின் முக்கியத்துவம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? சந்திரனின் அருள் நிறைந்த இந்த நாளில் சந்திரகாந்த கல்லா ஆன சிவாலயங்களை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கற்கள் சந்திரனின் சக்தியை சிதறவிடும்னு நம்பப்படுகிறது. சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் பலன்கள் பல. இந்த விரதம் கடைபிடிப்பதா நம் வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்ப உறவுகள் மேலும் வலுப்பெறும். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குறைந்தபட்சம் chandrakantha kal உள்ள கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்வது நல்லது. இது நம் மனதுக்கு அமைதியும் ஆன்மீக சக்தியையும் தரும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வழங்குவதும் கோயில் திருப்பணி செய்வதும் சிறப்பானவை. இது நம் புண்ணியத்தை அதிகரிக்கும். மேலும் பசும்பால் தானம், பச்சரிசி மாவினா கோலமிடுதல், விளக்கேற்றுதல், அன்னதானம், வஸ்திரதானம் போன்ற புண்ணிய செயல்களும் மிகவும் நன்மை பயக்கும். இந்த செயல்கள் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சென்னையில் உள்ள தாம்பரம் அருகே ஸ்ரீ பீமேஸ்வர் ஆலயம் இது மிகவும் பிரசித்தி பெற்றது. தஞ்சாவூர் அருகே தென்குடி திட்டை ஸ்ரீ வசிஷ்டேஸ்வர ஆலயம் போன்றவை chandrakantha kal சக்திகள் நிறைந்த அற்புதமான புராதன கோயில்களாகும். இவை நம் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். இறைவனின் அருளா இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாட்கள் வரும்போது அவற்றை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. இது நம் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். ஓம் ஸ்ரீ வெங்கடாம் சித்தர் ஈசனே போற்றி போற்றி. இன்றைய நாளின் சிறப்பு. இன்று ஆவணி மாதம் 6, குரோதி வருடம். இந்த நாளின் முக்கியத்துவம் மிகுந்தது. காலை வேளையில் தட்சிணாமூர்த்திக்கு பூஜைகள் செய்வது நன்மை தரும். இது நம் அறிவை வளர்க்கும். நந்தீஸ்வருக்கு தைலகாப்பு அல்லது பூசரம் சாத்துவது நல்லது. இது நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சண்டிகேஸ்வருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை பயக்கும். இது நம் மனத்திற்கு அமைதியும் ஆன்மீக சக்தியும் தரும். பைரவருக்கு முந்திரி மாலை சாத்துவது சிறப்பானது. இது நம் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சங்கடஹர சதுர்த்தி மாலை வேளையிலே கருட காயத்ரி மந்திரத்தை சொல்வது நல்ல பலன்களை தரும். இது நம் மனதுக்கு அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் தரும். தானமா கொழுக்கட்டை, சுண்டல் அல்லது பெரிச்சம் பழம் வழங்குவது நன்மை தரும். இது நம் புண்ணியத்தை அதிகரிக்கும். ஓம் ஸ்ரீ குருபாதம் சரணம். குருவின் அருளால் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஓம் ஸ்ரீ முக்குருணி கணபதியே துணை.